அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, இந்த தனுர் ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவானா இருக்கார். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் அதெல்லாம் இருக்கு. பொதுவா இந்த தனுசு ராசிக்கு வந்து இப்போ குரு பார்வை இருக்கு. குரு பகவான் ஏழாம் வீட்டுல இருந்து பாக்குறார். உங்களுக்கு நாலாவது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்கார். மூணாவது வீட்டுல ராகு இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டுல வந்து உங்களுக்கு இப்போ குரு பகவான் வந்து சாரி சுக்கிரன் வந்து ஆறாவது வீட்டுல ஆட்சியா இருக்காரு. அவர் வந்து இந்த ஆடி மாசம் பத்தாம் தேதி ஆடி பத்துல இருந்து அவர் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டுல குருவோடு போய் சேர்ந்துடுறார். அதனால ஒரு தனயோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம புதன் வந்து ஏழு பத்துக்கு அதிபதி. அந்த புதன் வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டுல இருக்காரு. அவர் வக்ரமாகிறார். அவர் வந்து ஆடி மாசம் ரெண்டாம் தேதியே வக்ரமாகிறார். இந்த மாச கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அவர் வக்ரமா தான் இருக்கார். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல கேதுவும் செவ்வாயும் இருக்கு. செவ்வாய் வந்து இந்த மாசம் கடைசியில இந்த மாச கடைசியில ஆடி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி புதன் வக்ரன ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாவது வீட்டுக்கு வர்றாரு. ஸோ இதை தான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மாசத்துல நடக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளா இருக்கு. பொதுவாக நாள்ல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால இடமாற்றம் ஏற்படலாம். ஆஹ் அது மாதிரி வீட்டுல வந்து ஏதானும் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். குரு ஏழுல இருக்கிறது வந்து குடும்பத்துல எல்லாமே, அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்களுடையோ இல்லை வந்து பங்காளிகளோடையோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னரோட நல்ல உறவு முறைகள் இருக்கும். அவங்களால வருமானங்கள் கிடைக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் வந்து ஆறுல இருக்கும் பொழுது நான் உடல்நிலை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏழுல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழுல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் பேச்சுவார்த்தைகள் சுமூகமா நடக்கும். ஆனா திருமணத்துக்கான காலம் மட்டும் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஆஹ் கொஞ்சம் கோபம் வரலாம். அது மாதிரி வந்து பக்தி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் ராகு வந்து மூணுல இருக்கிறதுனால தைரியம் நல்லா இருக்கும். எதையும் செஞ்சு பார்த்துடலாம், பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய தைரியம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ இது வந்து வேலை தொழில வந்து எந்த மாதிரி இருக்கும்?
ஆஹ் வீட்டுல வந்து குடும்ப குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து நல்லா இருக்கும். ஆஹ் யாரான வெளியிலேருந்து வர்றவங்கனால உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாம பாத்துக்குங்க. ஆஹ் அது மாதிரி வந்து உங்களுடைய மனைவியோட உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து மனைவியோ கணவனோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆஹ் ஏதான உடல்நிலை கோளாறுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்க பார்த்துங்க. அதனால வந்து பொதுவாக குடும்பத்துல வந்து இந்த மாதிரிதான் இருக்கும். உடல்நிலை பொறுத்தல இருக்கும். ஆஹ் மாணவர்களை பொறுத்தளவுல ஆஹ் கொஞ்சம் படிக்கும்போது அவங்களுக்கு படிப்பு ஏறலையோ இல்லை படிக்கிறது ப்ரெஷர் இருக்கோ, படிப்புல வந்து நிறையா இப்போ நிறைய அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லை நிறைய வந்து படிக்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி மாணவர்களுக்கு படிப்பு மேல ஒரு அழுத்தம் இருக்கும். ஆனா வந்து அவங்க அவங்களுக்கு யாராச்சும் அவங்க கைடன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா, இப்போ இப்போ டீச்சர்கிட்டயோ இல்லை அப்பா அம்மாட்டையோ எப்படி படிக்கலாம்னா அப்படி கூட வந்து ஒருத்தவங்களை சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு பண்ணாங்கன்னா நல்லா சூப்பரா அந்த இதெல்லாம் டேக்கிள் பண்ணலாம். அந்த மன அழுத்தத்தை, அந்த படிப்புல இருக்கக்கூடிய அழுத்தத்தை வந்து நீங்க சரி பண்ணிடலாம். அதனால வந்து இப்போ புதுசா புதுமையான படிப்புகள் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் ஆர்வம் ஆர்வம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆஹ் அது மாதிரி பொதுவாக உங்களுக்கு உடம்புல பொறுத்தளவுல வந்து மூச்சு சம்பந்தமா சுவாச கோளாறுகள் வரலாம். அப்படி இல்லாட்டினா அதான் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி குடல்ல வந்து ஏதானும் பிரச்சனைகள், வயிறு வந்து எறையுது, வயிறுல வந்து ஒரு வயிற்று வலி வருது, அது மாதிரி அது மாதிரி மூட்டு பிரச்சனைகள், முட்டியில வலிக்குது, முட்டி வலிக்குது, இது மாதிரி மூட்டு பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து இடது பக்கம் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம், இடது பக்கமா இருக்கல பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த மாசம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உடல்நிலை பொறுத்தளவுல. இது வந்து சின்னவங்களோ இல்லை சின்னவங்களுக்கெல்லாம் வந்து அதை கேர் பண்ண மாட்டாங்க. அப்படி வந்ததுன்னா வயசானவங்களுக்கு வரும்போது நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் பெருசா தெரியும். அதனால இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சரியா போயிடும். அதெல்லாம் வந்து இந்த இந்த காலம் சரியானவுடனே சரியாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதனால வந்து இப்போ பொதுவாக இந்த ஆடி மாசம்ன்றது அம்பால வணங்கக்கூடிய மாசம். அதனால சஷ்டி விரதம் இருக்கிறது, அது மாதிரி வந்து முருகப்பெருமானை வணங்குறது, அது மாதிரி அம்மன் கோயில்ல வந்து பாலபிஷேகம் பண்ணி ஆடி வெள்ளி எல்லாம் இருக்கும் இல்லையா, ஆடி வெள்ளிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வந்து பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்றது. அது மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு வந்து ஆஹ் திதி கொடுக்கறது. இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருந்தாலே பொதுவாக இந்த மாசத்துல வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ஆக்சுவலா இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு, ஆஹ் பெருசா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இந்த மாதிரி உடல்நிலை கோளாறுகள், வேலை பார்க்குற இடத்துல வரக்கூடிய ஒரு சில சின்ன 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 பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு மாசமும் இருக்கும். பெருசா பெருசுப்படுத்த வேண்டாம். ஆஹ் நம்ம என்னன்னா இந்த இந்த பதிவுல வந்து இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் அதை அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம்னா அதை நம்ம ஹேண்டில் பண்ணலாம்ன்றதுதான் மெயினான நோக்கம். அதனாலதான் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை பத்தி நம்ம சொல்றோம்.
அதனால பொதுவாக அன்னதானம் அதெல்லாம் பண்ணீங்கனாலே பிரச்சனைகளே எதுவும் வராது. ப- பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. பணம் வரவுகள் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாசம் இருக்கக்கூடிய பலன்களா இருக்கு. நீங்க அது மாதிரி சுவாமியை வணங்குறதுல வந்து நீங்க உங்களுடைய, ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குருன்றதுனால நீங்க கடவுளை வணங்குறதுல நீங்க அதிக ஆஹ் ஈடுபாடுகள் நிச்சயமா இந்த மாசம் இருக்கும். அதை நீங்க நீங்களும் வந்து ம- முழு மனதோட ஈடுபட்டு கடவுளுக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கும் போது நிச்சயமா எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். ஆஹ் தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து ஆஹ் இந்த இந்த வா இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பத்தொன்பது, இருபத்தி நாலு, முப்பது, ஆகஸ்ட் எட்டாம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்கு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கலான நாட்களா வந்து கொஞ்சம் கவனிக்க அதிகமா நீங்க கவனிச்சு க- கவனமா செயல்படக்கூடிய நாட்கள் அப்படின்னோம்னா ஜூலை இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் நாலு இதெல்லாம் வந்து நீங்க கவனமா செயல்பட வேண்டிய நாட்கள்.